குட் ஈவினிங் பிள்ளையர். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறது என்னன்னு சொன்னா, இந்த எரிமலை செயற்பாடுகளும் அதனோடு இணைந்த நில உருவங்கள் தொடர்பான ஒரு ரிவிஷனை தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இது வந்து பௌதிக புவியியல்ல வருகின்ற ஒரு பாடம், அகவிசை செயற்பாட்டுக்குள்ள வருகின்ற ஒரு பாடம். இந்த பாடம் தொடர்பான ஒரு ரிவிஷனை நாங்கள் இதை இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிறோம். ரைட். இந்த எரிமலை நில உருவங்கள் தொடர்பாக வருகின்ற வினாக்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அந்த வினாக்களை அடிப்படையில் அந்த கேள்விகளை நாங்க இந்த குறிப்பிட்ட பகுதியை நாங்கள் பார்த்து கொண்டு போனோம் அப்படின்னா எங்களுக்கு இலகுவாக இருக்கும். ஆஹ் இதுல வந்து முதலாவது வினா வந்து அல்லது ஒரு வினா வந்து எரிமலைகள் தோற்றம் பெறத்துல செல்வாக்கு செலுத்தும் காரணிகளை குறிப்பிடுவோம். குறிப்பிட்ட விளக்குன்ற மாதிரி இந்த கேள்வி எங்களுக்கு கேட்பாங்க. அப்ப நாங்கள் அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா எங்களுக்கு முக்கியமாக நான்கு காரணிகள் சொல்லப்படுது. வெப்பநிலை, அமுக்கம், மூட்டுக்களும் பிளவுகளும், மற்றது காலம். இந்த நான்கு காரணிகளும் எரிமலைகள் உருவாகிறதுல அவற்றினுடைய செயற்பாடு தன்மையில செல்வாக்கு செலுத்துகின்ற காரணிகளாக இருக்கு. அடுத்தது இந்த எரிமலைகளை வந்து அஹ் பல்வேறு அடிப்படைகள்ல பாகுபடுத்துவாங்க. நேரம் எங்களோட ஏ சிலபஸை பொறுத்த வரைக்கும் இந்த எரிமலைகளை வந்து மூன்றாக பாகுபடுத்துறாங்க. அவிந்த எரிமலைகள், அடுத்தது உறங்கும் எரிமலைகள், அடுத்தது உயிர்ப்பெரிமலைகள் அப்படின்னு சொல்லி. இந்த அவிந்த எரிமலைகளை பொறுத்த வரைக்கும் இதை வந்து நாங்கள் இறந்த எரிமலைகள் என்ற வகையிலையும் சொல்லுவோம். அதாவது அவிந்த எரிமலைகள் அல்லது இறந்த எரிமலைகள் என்று சொல்ல வழிகிட்டால் அது வந்து இனிமேல் எந்த ஒரு காலப்பகுதியிலும் எரிமலை குழம்பை கக்காது அல்லது எரிமலை குழம்பை வெளிவிடாது, அதுக்குரிய எந்த ஒரு அறிகுறிகளும் இல்லை செத்தரால் என்ற மாதிரி இப்படிப்பட்ட எரிமலைகள் நாங்கள் அவிந்த எரிமலைகள் சொல்லுவோம். இந்தியாவில தக்கன மேட்டு நிலம் என்று சொல்லப்படுறது எரிமலைகள் காணப்பட்ட பகுதியில் சொல்லப்படுது. ஆனால் நீண்ட காலத்துகளுக்கு முன்பு. ஆனால் இப்போதைக்கு வந்தால் அங்க அங்க வந்து எங்களுக்கு வேறெந்த எரிமலை செயற்பாடுகளும் இடம்பெறத்துக்குரிய சாத்தியப்பாடுகள் இல்லை. அப்படிப்பட்டதுகளை வந்து நாங்கள் அவிந்த எரிமலைகள் சொல்லுவோம். அவை வந்து மேட்டு நிலங்களாகவோ அல்லது ஒரு நிலப்பரப்புகளாகவோ இருக்கு. அடுத்தது வந்து உறங்கும் எரிமலை. இந்த உறங்கும் எரிமலை என்று சொல்றது வந்து எங்களுக்கு என்னன்னு சொன்னால், இவை வந்து எரிமலைகளை எரிமலை செயற்பாடுகள் நிகழ்த்தியதாக இருக்கு நீண்ட கால அடிப்படை, நீண்ட காலத்துக்கு முன்னர். ஆனால் இவை எப்போதாவது வெடிக்கலாம் அல்லது எப்போதாவது எரிமலை குகையை வந்து குழம்புகளை வந்து வெளிவிடலாம் என்று கருதப்படக்கூடிய எரிமலைகள் உறங்கும் எரிமலை சொல்லப்படும். இந்த எரிமலைகள் வந்து எரிமலை செயற்பாடு இடைநிறுத்தப்பட்டிருந்தால் இடைநிறுத்தப்பட்டிருக்குது. ஆனால் எப்போதாவது எரிமலை செயற்பாடுகளை மீண்டும் மேற்கொள்ளலாம் என்று கருதப்படக்கூடியது இந்த உறங்கு என்று சொல்லப்படும்.
அதே போன்று உயிர்ப்பெரிமலை. உயிர்ப்பெரிமலை என்று சொன்னால் அது அண்மையில அல்லது எரிமலை கற்கைகளை தொடர்ச்சியாக நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற எரிமலை, வருடத்துல அல்லது மாதத்துல எரிமலை குழம்பு வெளியேறிக் கொண்டிருக்கிற எரிமலைகள் நாங்கள் வந்து உயிர்ப்பெரிமலை சொல்லுவோம். தொடர்ச்சியாக அவன் ஆக்டிவ்ல இருக்கு, தொடர்ச்சியாக எரிமலை குழம்புகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் உயிர்ப்பெரிமலை என்று சொல்லுவோம். இந்த உயிர்ப்பெரிமலைகள் தான் பெரும்பாலும் நாங்கள் வந்து உலகப்படத்துல குறிக்கக்கூட கூடுதலாக குறிக்கிற எரிமலைகள் எல்லாம் இந்த உயிர்ப்பெரிமலை, எரிமலை குழம்பு செயற்பாடு, எரிமலை கற்கைகளை மேற்கொள்கின்ற எரிமலைகள் தான் நாங்கள் உயிர்ப்பெரிமலை சொல்லுவோம். சரி, அடுத்தது வந்து இந்த உலகத்துல வந்து எரிமலைகள் காணப்படுற வலயங்கள், எரிமலைகள் கூடுதலாக காணப்படுற பிரதேசங்களை அடிப்படையாக வச்சுக்கொண்டு என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால் எரிமலை வலயங்கள் வந்து வலயங்களாக வை பாகுபடுத்தப்படுது. கூடுதலாக இருக்கிற எரிமலைகள் எங்கெங்கெல்லாம் இருக்குது அவற்றையெல்லாம் வந்து காணப்படுறதுன்றதை வச்சுக்கொண்டு அவற்றை எரிமலை வலயங்களாக பாகுபடுத்துறாங்க. அந்த வகையில நாங்கள் பார்த்தோம்னா கொண்டு வந்து எங்களுக்கு சேக்கம் பசிபிக் வலயம் சொல்றோம். சேக்கம் பசிபிக் வலயம் என்று சொன்னால் என்னன்னு சொன்னால் உலகத்துல வந்து ஆஹ் பசிபிக் சமுத்திரத்தை சூழ இருக்கின்ற அந்த குறிப்பிட்ட பகுதிகளை தான் நாங்க சேக்கம் பசிபிக் வலயம் என்று சொல்லி நாங்கள் சொல்றோம். சரிதானே? சரி, இப்போ அதுல இதுல நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பெரும்பாலான கூடுதலான எரிமலைகள் வந்து எங்களுக்கு இந்த பகுதிகளுக்குள்ள கூட இருக்குது. அதே போல இந்த பகுதிகளுக்குள்ளேயும் கூட இருக்கு. இதை வந்து நாங்கள் சொல்றோம் சேக்கம் பசிபிக் வலயம் சொல்லுவோம். சேக்கம் பசிபிக் வலயம் தான் எங்களுக்கு எரிமலைகள் கூடுதலாக காணப்படுகின்ற வலயம். பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர்னு சொல்லுவாங்க, நெருப்பு வலயம் சொல்லப்படுறது. ரெண்டாவது நாங்கள் பார்த்தோம் நிறைய பசிபிக் இதுல பொறுத்த வரைக்கும் அடுத்த வலயமாக நாங்கள் பார்த்தோம் மத்திய தரைக்கடல் வலயத்தை அடுத்த வலயமாக எங்களுக்கு சொல்றாங்க. மத்திய தரைக்கடல் வலயத்துல வந்து எங்களுக்கு அதுக்கு அடுத்த கட்டமாக கூடுதலான எரிமலைகள் Vesuvius, Etna, Sicily, sorry Vesuvius, Etna போன்ற எரிமலைகள் வந்து அந்த பகுதிகளில் இருக்கு.
அதாவது அடுத்த வலயம் கூட இல்லை, அடுத்த சேக்கம் பசிபிக் வலயத்திலும் கூட, மற்ற இதுகள்ல அது கூட இல்லை. மத்திய தரைக்கடல் வலயம். அடுத்த வந்து மத்திய அத்லாந்திக் சமுத்திர வலயம். இதுலையும் வந்து எங்களுக்கு எரிமலைகள் கூடுதலாக அல்லது எரிமலைகள் அடுத்த கட்டமாக இருக்குது. அதாவது பசிபிக் வலயத்திலாம் வந்து கூட இருக்குது, மற்ற இதுகள்ல ஒப்பிடக்கூடாது. பிரதேச அடிப்படையில் ஒப்பிடும் போது வேறு வேறு பிரதேசங்களுக்கு வரும். இந்த மத்திய அத்லாந்திக் சமுத்திரத்துல இருக்குது அந்த ஏரியா கெக்லா ஆஹ் போன்ற பெரகுட்டின் போன்ற அந்த இதுகளை வந்து சொல்றோம் அத்லாந்திக் சொல்லி. அதாவது ஆப்பிரிக்காவுக்கும் வட தென் அமெரிக்காவுக்கும் இடைப்பட்ட பகுதியை நாங்கள் அந்த அத்லாந்திக் சமுத்திர வலயம் சொல்லுவோம், மத்திய அத்லாந்திக் சமுத்திர வலயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க பிளவு பள்ளத்தாக்கு வலயம், கிளிமஞ்சரோ அப்படிப்பட்டதுலாம் இந்த ஆப்பிரிக்க பிளவு பள்ளத்தாக்கு வலயத்துக்குள்ள காணப்படுற எரிமலைகளாக சொல்லப்படும். நான்கு வலயங்கள் இருக்குது. உங்களுக்கு கேள்வி கேட்டு வரும்பொழுது இந்த நான்கு வலயங்களையும் நாங்க குறுக்கேயும் தெரிஞ்சிருக்கணும். அதே நேரம் இந்த எரிமலை வலயங்களை வந்து இதுக்குள்ள என்னென்ன எரிமலை வலயங்கள் என்னென்ன எரிமலைகள் வருதுன்றது தெரியும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் இருக்க முக்கியமான எரிமலைகளும் அமைந்துள்ள நாடுகளையும் குறிப்பிடுகள் சொல்லி உங்களுக்கு கேள்வி வரும். எந்தெந்த எரிமலைகள் இந்த நாடுகள்ல இருக்குதுன்றது உங்களுக்கு கேள்வி கேட்டு வரும். ஆஹ் அப்படி வரும்பொழுது முக்கியமாக சில எரிமலைகளை வந்து எங்களுக்கு ஹைட்ல வந்து டீச்சர்ஸ் ஹைட்ல வந்து கொடுக்கப்பட்டது அடிப்படையில நாங்க பார்த்தோம்னா இத்தாலியில வந்து விசூவியஸ் என்ற எரிமலை இருக்கு. எட்னா என்று சொல்லப்படுற எரிமலை வந்து சிசிலி என்ற நாட்டுல இருக்கு, மத்திய கடலுக்குலாம் இருக்கு. இந்தோனேஷியாவில வந்து கிரக்கெட்டோவா அல்லது கரக்கெட்டோவான்னு சொல்லுவாங்க. வலயம் என்று பார்த்தோம்னால் எங்களுக்கு இந்த இது வந்து எங்களுக்கு மத்திய தரைக்கடல் சாரி பசிபிக் வலயமாக இருக்கு. இந்தோனேஷியாவில பசிபிக் வலயம். எட்னாவும் விசுவியஸும் வந்து மத்திய தரைக்கடல் வலயம். ஜப்பான் பியூஜியா அதுக்கும் பசிபிக் வலயம். பிலிப்பைன்ஸ் பினாடு அதுக்கும் பசிபிக் வலயம். ஐஸ்லாந்துல வந்து கெக்லா அது வந்து மத்திய அத்லாந்திக் இல்ல அத்லாந்திக் சமுத்திர வலயம். மத்திய என்று போட்டாலும் சரி அத்லாந்திக் இருந்தாலும் சரி. ஹவாய் தீ பசிபிக் வலயம். அடுத்தது சென்ட் கெலேன் ஐக்கிய அமெரிக்கா. அப்ப இவை எல்லாம் வந்து எங்களுக்கு இந்த முக்கியமான எரிமலைகளாக இருக்கு. இந்த எரிமலைகள் எங்கெங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரிதானே? உலக படத்துல குறிக்கிறதுக்கு வரும். இது மட்டும் இல்லை, மற்ற குறிக்க வரும். நினைக்கிறேன் காட்டின நிறைய எரிமலைகள். அதே நேரம் இந்த எரிமலைகள் வந்து எங்கெங்க இருக்கின்ற கேள்வி எங்களுக்கு கோடு போடுறதுக்கு வரலாம். அதே போல செகண்ட் பார்ட்டிலையும் குறிப்பிட்ட எரிமலை குறிப்பிட்டு எங்கெங்க இருக்குன்னு சொல்லி கேள்விகள் எங்களுக்கு வரலாம். அடுத்த கேள்வி எங்களுக்கு இந்த சிலிக்காவின் அளவின் அடிப்படையில எரிமலை கூம்புகளை வந்து இவ்வாறு வேறுபடுத்துறாங்க, வேறுபடுத்தப்படுதுன்னு கேள்வி வந்து கேட்கப்படுது. அப்ப அதை வந்து நாங்க ரெண்டு வகையான கூம்புகளாக சொல்றோம். இந்த சிலிக்காவின் அளவை வச்சுக்கொண்டு அமில குழம்பு கூம்புகள், கார குழம்பு கூம்புகள், அமில கூம்பு கார கூம்பு சொல்லி ரெண்டா பிரிப்பாங்க. எரிமலை கூம்புகள் என்ற ஒரு இலவசம் படிக்கக்கூடாது. அமில கூம்பு கார கூம்பு சொல்லி நாங்க பிரிப்போம். இப்ப ஏன் இந்த அமில கூம்பு கார கூம்பு சொல்லி சொல்லப்படுதுன்னா அந்த சிலிக்காடு அளவை வச்சுக்கொண்டுதான் அது சொல்லப்படுது. அப்ப சிலிக்காடு அளவு வந்து ஐம்பத்தி ரெண்டு வீதத்துக்கு கூட காணப்படுமாக இருந்தால், கிட்டத்தட்ட அரைவாசியை விட கூட இருக்குமாக இருந்தால் அது வந்து அமில கூம்பு. சிலிக்கா வந்து ஐம்பத்தி ரெண்டு வீதத்தை விட கூட இருக்கும் என்று சொன்னால் இதை வந்து நாங்க அமில கூம்புன்னு சொல்லி சொல்லுவோம். சரிதானே? ஆஹ் அப்ப இது வந்து கூடுதலாக ஆஹ் எங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வீதத்தை விட கூட இருக்கக்கூட அமில கூம்பு. அதே மாதிரி காரக்கூம்புன்னு சொன்னால் ஐம்பத்தி ரெண்டு வீதத்தை விட குறைவாக இருக்கக்கூட அது காரக்கூம்புன்னு சொல்லுவோம். காரக்கூம்புன்னு சொன்னால் எங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வீதத்தை விட குறைவு. அமிலக்கூம்புன்னு சொன்னால் ஐம்பத்தி ரெண்டு வீதத்தை கூட, கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பதை விட கூட இருக்க மாட்டா அமிலக்கூம்பு, ஐம்பதோட குறைய வர மாட்டா காரக்கூம்புன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். ஐம்பத்தி ரெண்டு அதுல சொல்லப்படுது. ரைட். அந்த வகையில நாங்க பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த அமிலக்கூம்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் உயரமான எரிமலைகளை உருவாக்கு, உயரமான எரிமலைகளாக இருக்கு. அதாவது இந்த கூம்புகளை பொறுத்தவரைக்கும் அமிலக்கூம்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஷேப் இருக்கு. காரக்கூம்பை பொறுத்தவரையும் உயரம் குறைந்த அகலமான கூம்புகளை உருவாக்கும். அப்ப அமிலம் வந்து உயரமாக இருக்கும், காரம் வந்து உயரம் குறைந்ததாக இருக்கு. இந்த ரெண்டுலேயும் அந்த ரெண்டு கூம்புகளும் இருக்கும். அப்ப எரிமலை நிறுவனம் சொல்லி எரிமலை கூம்புகள் சொல்லி கீறுவீங்கள். அப்ப கீறும் போது இந்த ரெண்டை பற்றி நீங்க குறிப்பிடலை அல்லது இந்த படம் கீறக்குள்ள வந்து ஒன்று உயரமானதாகவும் மற்ற இதுதாகவும் கீற வேண்டி வரும். அப்படி கீறி காட்டு. அப்ப ஏன் இதுக்கு சொன்னால் இந்த காரணம் வந்து அமில கூம்புகளை பொறுத்த வரைக்கும் அது வந்து கூடுதலாக பாகுத்தன்மை கொண்டதாக காணப்படும், உயர் பாகுத்தன்மை. அதே நேரம் ஆஹ் இது வந்து உயர் குறைவான பாகுத்தன்மை கொண்டதாக இருக்கு காரக்கூம்பு. சிலிக்காடு அளவு கூட கூட நடக்குன்னா உயர் பாகுத்தன்மை. பாகுத்தன்மை அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு தண்ணிக்கும் நாங்க சாப்பிடுகின்ற ஒரு ஒரு ஜோக்கட் அல்லது ஒரு தண்ணிக்கும் ஒரு ஜோக்கட் தயிருக்கும் இடையில உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். உங்களுக்கு தயிர் வந்து கொஞ்சம் பாகுத்தன்மைன்ற மாதிரி, அதாவது திக்கானது. திக்குன்னு சொல்லுவோம். இப்போ டீ குடிக்கக்குள்ள நாங்க கொஞ்சம் மாவை போட்டோம்னு சொன்னால் திக்குறைவா இருக்கும், கூட போட்டோம்னா கூட இருக்கும். அதை மாதிரி தான் அந்த பாகுத்தன்மைன்றது உங்களுக்கு கூட. தொதையிலன்றது நாங்க வீட்டுல செய்யும் போது கூட அந்த தெரியும் உங்களுக்கு. முதல்ல தேங்காய் பாலை ஊற்றி போடுவோம், அது வந்து திரவத்தன்மை கொண்டதாக இருக்கும். அப்புறம் போக போக இறுகி வரும், இறுகி வரதான் பாகுத்தன்மை கூட அடிக்கும். இப்போ அமிலக்கூம்புகள் வந்து பாகுத்தன்மை கூட கொண்டதாக இருக்கும், உயரம் கூடியதாக இருக்கும். பாகுத்தன்மை கூட கொண்டிருக்கிறபடியா நடக்கும் அது வடிக்கக்குள்ள விரைவாக குளிர்ச்சி அடைந்து மேலுக்கு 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 அது படிஞ்சிடும். தண்ணி என்ன செய்யும்? வேகமா ஓடி கீழே வந்துடும். அதால இந்த பாகுத்தன்மை கொண்டதபடியா அதோட வாய் வந்து உயர்ந்து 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 உயரமான அமில கூம்பு கூம்புகள் உருவாக்கு. காரக்குழம்பு பொறுத்த வரைக்கும் அது வந்து எங்களுக்கு அமில சிலிக்கான் அளவு குறையண்டபடியா அங்க வந்து பாகுத்தன்மை குறைவாக இருக்கு, திரவத்தன்மை தான் கூட இருக்கு. அமில கூம்பு வந்து கார உயரமானது, பாகுத்தன்மை கூட கொண்ட குழம்பு கொண்டிருக்குது. காரக்குழம்பு பொறுத்த காரக்கூம்பை பொறுத்த வரைக்கும் உயரம் குறைந்ததாக இருக்குது. காரணம் சிலிக்கான் அளவு குறைவு, திரவத்தன்மை கொண்டதாக இருக்கு. திரவத்தன்மை என்றபடி என்ன நடக்குன்னா வேகமா அங்கிருந்து வேகமாக ஓடி கீழே வந்துடும். இப்ப கீழே வந்து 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 என்ன அகலமான ஆஹ் அந்த விட்டத்தில் கூடிய உயரம் குறைந்த குன்றுகளை உருவாக்கு. சிலிக்கான அளவு குறைய இருக்கிறபடியால் உயரம் குறைந்த, அப்ப குறைவும் குறைவும் ஞாபகம் வச்சுக்கொள்ளும். குன்றினுடைய உயரமும் குறைவும், சிலிக்கா அளவும் குறைவும். சிலிக்கா அளவு குறைவா இருக்கிறது, உயரம் குறைவா இருக்கிறது. சிலிக்கா அளவு கூட இருக்கிறது, உயரம் கூட இருக்கிறது. கூடுதலாக இருக்கிறது கூடுதலாக, குறை இருக்கிறது குறை இருக்கிறது சொல்லி ஞாபகம் வச்சுக்கொள்ளும். சரியோ? இதே விஷயம் மற்ற மற்ற நில உருவங்களுக்குள்ள எல்லாம் வரும் உங்களுக்கு. இந்த எரிமலை நில உருவங்களை வகைப்படுத்தி காட்டுக ஒரு கேள்வி வருது. அப்ப இதுல வந்து உங்களுக்கு நிறைய நில உருவங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் நான் இதுல வந்து முக்கியமாக உங்களுக்கு ஆஹ் இந்த நில உருவங்களை வந்து வயப்படுத்தி இருக்கிறேன். வயப்படுத்தி இருந்தாலும் சில நில உருவங்களை வந்து அதுக்குரிய இன்னும் அதுக்குரிய மாற்று பெயர்களையும் கூட நான் குறிப்பிட்டிருக்கிறேன். சரிதானே? ரைட். அப்ப இந்த ஒன்று வந்து எங்களுக்கு எரிமலை கூம்பு, தள்ளலில் வரும் தலையத்தில் வரும் ரெண்டாவது பிரிப்போம். தலையில வரும் தலையத்தில் வரும். தலையில உருவத்தை நாங்கள் சொல்லுவோம் தள்ளல் தீப்பாறைகள் சொல்லுவாங்க. தலையத்தில் உருவங்கள் தலையிட்டு தீப்பாறை சொல்லுவாங்க. புறத்தள்ளல் நில உருவங்கள் சொல்லுவாங்க. தள்ளல் தள்ளல் உருவம் சொல்ற என்னென்று வரையிலக்கணம் கேட்டான்னாக்க பூமியினுடைய மேற்பரப்பில் எரிமலை குழம்பு படிந்து இறுகுவதால உருவாகின்ற கண்ணுக்கு தெரிகின்ற நில உருவங்கள். தலையிட்டு நில உருவங்கள் என்னன்னு சொன்னா இந்த எரிமலை குழம்பு வந்து பூமிக்கு கீழே, அதாவது பாறை குழம்பாக இருக்கும்போது மக்மா அடிச்சிடணும். எரிமலை குழம்பு லாவா அடிச்சிடும். மேலுக்கு வந்த லாவும் லாவா கீழே இதா இருக்கும் போது பாறை புவியோட்டு கீழே இருக்கும் போது அது மக்மா. அது வந்து இந்த பாறை குழம்புகளுக்கு இடையில பாறை படைகளுக்கு இடையில வந்து இந்த வெடிப்புகளுக்கு இடையில படிந்து இறுகி பின்னர் நீண்ட காலங்களுக்கு பிறகு அது அரிப்பு கருவிகளால அஹ் அரிக்கப்பட்டு வெளித்தெரிகின்ற போது அவற்றை நாங்கள் தலையத்தில் வந்து சொல்லுவோம். நிலத்துக்குள்ள இருந்து மண்ணெல்லாம் அகற்றப்பட்டு அப்படி ஏதோ ஒரு வகையில் அரிக்கப்பட்டது பிறகு கடல் ஆறாலேயோ ஏதோ ஒன்றால் அரிக்கப்படும், மண்ணாலேயோ காற்றாலேயோ அவை தெரியக்கூடாது நாங்கள் தலையீட்டில் வருவோம் சொல்லுவோம். அந்த வகையில் தள்ளலில் உருவங்கள் என்று பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எரிமலை கூம்புகள் இது பொதுவான இது வந்து அதை ஆஸ் என்ன தணல் கூம்புன்னு சொல்லியும் சொல்லுவோம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கூட்டெரிமலை இல்ல கலப்பெரிமலை என்று சொல்லுவாங்க. அடுத்தது கவச எரிமலை அல்லது லாவா கூம்பு, லாவா கூம்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிதானே? அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் எரிமலை மேட்டுகள்.
லாவா பிளேட் என்று சொல்லி சொல்றது எரிமலை மேட்டிலுமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா எரிமலை பெருவாய், கால்டீரான்னு சொல்றது. எரிமலை வாய் என்று சொல்றது இல்ல, இது எரிமலை பெருவாய் என்று சொல்லி. இப்ப டீச்சர்ஸ் கைட்டை பொறுத்த வரைக்கும் அதுல எரிமலை வாய் என்று கிடக்கு. எரிமலை வாய்ன்றது பொதுவாக எரிமலை குளம் வெளியேறுகின்ற அந்த மேற்பகுதியை வாய் என்று சொல்லி. எரிமலை பெருவாய் என்று சொன்னா பெரிய ஒரு வெடிப்பிடம் பெற்று பெரிய அளவில் காணப்படுகின்ற அந்த பள்ளத்தை தானே அந்த எரிமலை பெருவாய் என்று சொல்லுவாங்க. ஆகவே இந்த ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது, சரியாக ஒத்துக்கொள்ளும். அடுத்து எரிமலை வாய் ஏரி, கிரேட்டர் லேக்னு சொல்லுவோம். அடுத்த எரிமலை தூபி, வல்கானிக் டோம். அடுத்து இந்த எரிமலை கழுத்து. உண்மையாக இந்த எரிமலை கழுத்து வந்து நாங்க நெட்ல சர்ச் பண்ணி பார்த்தோம்னா தலையீட்டுல உருவத்துக்குள்ள அந்த பெரும்பாலத்துல இருக்கு. சில இடத்துல இதுக்குள்ள போட்டிருக்கிறாங்க. இருந்த போதிலும் அதை நான் இறுதியாக போட்டிருக்கேன். ஆகவே இதை வந்து நீங்க விடை எழுதும் போது ஓரளவுக்கு தவிர்த்து விடை எழுதுறது நல்ல. டீச்சர்ஸ் கைட்ல வந்து எரிமலை கழுத்து வந்து ஒரு தலையுறத்துக்குலாம் போடப்பட்டிருக்கு. சரியோ? ரைட். அதே மாதிரி தலையீட்டில் உங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆழத்தீப்பாறை அல்லது ஆட்பிளவு கற்குகை அல்லது உள்ளுட்டுளம், இப்படி மூன்று பேர்களால் அது அழைக்கப்படும். அதே நேரம் இன்னொரு பேர் அதற்குரிய கலைச்சொல் வந்து பதோலித், பானா, பதோலித் என்று சொல்லப்படும். ஆழத்தீப்பாறை என்றாலும் சரி, உள்ளூட்டுலம் என்றாலும் சரி, ஆட்பிளவு கற்குகை என்றாலும் சரி, பதோலித் என்றாலும் அது தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குத்து தீப்பாறை, அடுத்தது கிடை தீப்பாறை, அடுத்தது குமிழி தீப்பாறை. இந்த குமிழி தீப்பாறைக்கு இன்னொரு பேர் லக்கோலித் என்று சொல்லி சொல்றாங்க. நீங்களும் இந்த பேரை வந்து நீங்க என்ன செய்யணும் என்றால் யூஸ் பண்ணிக்கொள்ளணும். லக்கோலித்ன்றது குமிழி தீப்பாறைக்கென்று அழைக்கப்படுற ஒரு பேர். சரிதானே? அடுத்தது வந்து குழிவு தீப்பாறை, குமிழி தீப்பாறை லக்கோலித். அடுத்தது லப்போலித் குழிவு தீப்பாறை. அடுத்து வில்லை தீப்பாறை அல்லது சீதர் மர தீப்பாறை என்று சொல்லி அதுக்கு பக்கோலித் என்று சொல்லி சொல்றாங்க. அப்ப இதுல வந்து நான் குறிப்பாக எவ்வளவு எரிமலை நில உருவங்கள் இருந்தாலும் அந்த சிவப்பு நிறத்துல போட்டிருக்கேன்னு சொன்னா நில உருவங்களுக்கு விடை எழுத சொல்லி விளக்க சொல்லி கேட்கக்குள்ள இந்த சிவப்பில் இருக்கிறத நீங்க எழுதுறது வந்து உங்களுக்கும் பெற்றா இருக்கும். ஏன்னா குழப்பம் இல்லாத நோட்ஸ்ல கொண்ட பகுதிகள் இவை. சரியோ? ரைட். அடுத்த கேள்வி எங்களுக்கு நில உருவங்களுக்குரிய விளக்கம் கேட்டு கேட்கிற கேள்வி. இப்ப தள்ளல் நில உருவங்கள் மூன்றை விளக்குக என்ற மாதிரி எங்களுக்கு கேள்வி கேட்பாங்க. அப்போ ஒரு நில உருவங்கள் விளக்கும் போது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இது வயிற்றுக்குரிய படம் எங்களுக்கு காட்டணும். ரெண்டாவது எங்களுக்கு இன்னொரு விடயம், படம் வந்து சும்மா இருக்கக்கூடாது. இப்ப இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா படம் இருக்குது. இந்த படத்துல எழுத்துக்களும் இருக்கு.
விளக்கப்படம் என்று தான் நாங்கள் சொல்லுவோம். ஜியோகிராபியில பயன்படுத்துற படங்களை வந்து பெரும்பாலும் இந்த படங்களை விளக்கப்படம். அப்ப இந்த உருக்களை வந்து நாங்க இந்த மாதிரி தான் நாங்கள் காட்டுவோம். தனிய பெருமதிய படம் மட்டும் கீறக்கூடாது. நீங்க கலர் பென்சில் இல்லாட்டி பென்சிலாலையும் கீறலாம். ஆனால் என்ன சொல்லணும்னு சொன்னால் கட்டாயம் அதுல குறிக்கணும். இப்ப எரிமலை வாய் எங்க இருக்குது, எரிமலை கூம்பு கூம்புட அந்த எரிமலை குளம் வெளியேற துவாரம் அந்த வெண்பகுதி என்ன, அதை வேறுபடுத்தி காட்டணும். இப்ப அந்த படத்தை கீறக்குள்ள ஒரு கூம்பு மாதிரி கீறி விட்டுட்டு நடுவால கொஞ்சம் டாக்கான கலர் ஒன்று அடிச்சு மேலுக்கு ஏர்ஸ் அந்த புகைகள் தணல்கள் போற மாதிரி படத்தை காட்டி இது வந்து தணல் அப்படின்னு சொல்லி காட்ட முடியும். தணல் அல்லது குழம்பு வெளியேறுது. மற்றது எரிமலை வாய், அது மாதிரி இது வந்து எரிமலை குளம் வெளியேறு துவாரம்ன்ற மாதிரி இந்த படத்தை வந்து நீங்க காட்டணும். ஒரு படம் படத்தை கீறிட்டு படத்துக்கு உங்களுக்கு ரெண்டு புள்ளி கொடுக்குறாங்கன்றால் அதுக்கு படத்துக்கு ஒரு புள்ளி கொடுப்பாங்க. அந்த படம் வந்து நீட்டா இருந்தால் ஒரு புள்ளி, சில வளைகள்லாம் நீட் இல்லாம இப்படி கரவல் இல்லாவிட்டா சில வளைகள் இந்த புள்ளிகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரை புள்ளி கூட கொடுக்குறேன். என்ன ஜியோகிராபிலே என்ன அரை புள்ளிகளும் வழங்கப்படுறது. ரைட். அப்ப அந்த வகையில நாங்க பார்த்தோம்னா இப்ப நில உருவத்தை காட்டித்தல் எரிமலை கூம்பு. இப்ப இதுக்குரிய வரைவிலக்கணம் இதுக்குரிய விடை எழுதும் போது ரெண்டு விஷயத்தை மென்ஷன் பண்ணி எழுது. ஒன்று வந்து கட்டாயம் வரைவிலக்கணம் சொல்லப்படணும். அந்த விஷயத்துக்குள்ள வரைவிலக்கணத்தை முன்னுக்கு கொண்டு வாங்க. அடுத்தது உருவாக்கம் அப்படின்றது சொல்லப்படணும். இந்த ரெண்டு விஷயம் இருக்கு என்றாலே உங்களுக்குரிய நோட்ஸ் வந்து கம்ப்ளீட். வரைவிலக்கணமும் உருவாக்க செயல்முறை இரண்டையும் தான் பார்க்கிறேன். ரெண்டும் இல்லாமல் இராங்க. என்னன்னா ஒரு புள்ளி முழுமையாக அந்த ரெண்டு புள்ளி ஒரு நிலவரத்துக்கு கிடைக்குதுன்னு சொன்னா அதுல வந்து உங்களுக்கு அந்த ஒரு புள்ளி நோட்ஸு கண்டால் அந்த ஒரு புள்ளியில வந்து இவ்வளவு இருக்கும். இல்லாவிட்டால் உங்களுக்கு புள்ளி குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப எரிமலை குளம் கூம்புன்னு சொன்னால் என்ன? பொதுவாக எரிமலை பிரதேசத்தில் காணப்படுற செங்குத்தான நேரான விளிம்புகளையும் வட்ட வடிவிலான அடியையும் உடைய கூம்பூடியத்தை கொண்டு காணப்படும் குன்றுகள் எரிமலை கூம்பு அழைக்கப்படுது. எரிமலை கூம்பு என்று சொல்லி எவ்வாறு உருவாக்கப்படுது என்று சொல்லக்கூட நாங்க எரிமலை கூம்பானது உருவாக்குகின்ற பொருட்கள் அடிப்படையில் பல்வேறு வகைகளாக பிரிக்கப்படுகின்றது. அதே நேரம் எரிமலை ஒன்று பலத்த சத்தத்துடன் வெடிக்கும் போது தாழ்வான பள்ளம் உருவாக்குது. தாழ்வான பள்ளம் எரிமலை வாயினவும் ஆஹ் இந்த எரிமலை குளம் அந்த வாய்க்கூடாக தொடர்ச்சியாக கக்குகின்ற போது அவை உயரமானதும் கூம்பு வடிவத்தை பெற்று வளர்க்கின்றன. அந்த வாய் பகுதி வடிச்சதுக்கு பிறகு அந்த குறிப்பிட்ட வகையில் குளமுக்கு வெளியேறி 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 என்ன செய்யுதுன்னா அந்த படிகிறதுனால இந்த பலமாக வடிச்சு வெளியேறதால இந்த மாதிரியான கூம்பு வடிவத்தை பெறுது. பலமாக வெடிக்குது, வெடிச்சு வெளியேற குழம்பு வந்து அந்த குறிப்பிட்ட பகுதிகளிலே மேற்பகுதிகளில் இருந்து படிஞ்சு படிஞ்சு வார முடியாது அந்த உயரமான தோற்றத்தை பெறுகின்றது இங்கே சொல்லுங்க. நிலமட்டத்தில் இருக்கிறது எப்படி உயர்ந்த நிலம் தானே வடிக்குது, பிறகு அந்த குழம்பு வந்து வெளியில கடிக்குது, பிறகு திரும்ப அதுக்கு மேல வடிக்குது, பிறகு அதுக்கு மேல படிக்குது, வடிக்குது படிக்குது வடிக்குது படிக்குதுன்னு சொல்லி இந்த மாதிரி தொடர்ச்சி இடம்பெறும் போது இந்த மாதிரியான உயரத்தை பெற்றுக்கொள்ளும். அடுத்தது வந்து அடுத்தது ஈஸியாக சொல்லக்கூடியது என்றால் எங்களுக்கு கூட்டுக்கூம்பு. கூட்டுக்கூம்பு அல்லது கலப்பு கூம்பு சொல்ற விஷயமும் அடுத்தது ஈஸியாக சொல்லக்கூடியது. உங்களுக்கு தெரியும் படம் வந்து இந்த மாதிரி படம். அப்ப இதுல நீங்க பார்த்தீர்கள் என்றால் தெரியும் உங்களுக்கு, ஆஹ் எரிமலைகள் எரிமலையோட கீறித்து பாயை காட்டுறோம் விஷயம், பிரதான துவாரத்தை காட்டுறோம், பிறகு பக்கவாயோட காட்டுறோம், பிறகு கிளைக்கூம்பு ஒன்றை காட்டுறோம். கிளைக்கூம்பு அதுல ஒரு இன்னொரு குட்டி கூம்பு. எப்படி பிரதான இதுல இதை பார்த்தே வரைவிலக்கணம் கொடுக்கலாம். நீங்க ஒரு எரிமலை ஒன்றில வந்து பிரதான எரிமலை வாய், பக்கவாய் மற்றும் கிளைக்கூம்புகளை கொண்டு காணப்படுகின்ற கூம்பு தொகுதி கூட்டுக்கூம்பு என அழைக்கப்படும். பாருங்க, இது ஒரு உதாரணம். பிறகு உருவாக்க செயல்முறை எப்படி கொடுப்போம். சரி, பார்ப்போம். அப்ப இந்த கூட்டுக்கூம்பை பொறுத்த வரைக்கும் பல்வேறுபட்ட அடிப்படையில் அதுக்குரிய வரைவிலக்கணம் சொல்லப்படுது. இருந்த போதிலும் நிர்வாகிகள் சொல்றாங்க, இந்த இந்த கூம்பை பொறுத்த வரைக்கும் பல்வேறுபட்ட ஆஹ் எரிமலை குழம்பு, சாம்பல், தணல் போன்ற அடுக்குகள் ஒன்று சேர்ந்து உருவாகிறதுகளைத்தான் கூப்பு கூட்டு கூம்பு சொல்றாங்க. இந்த கூட்டு கூம்புல வந்து கட்டாயம் எப்படி இருக்க போகுதுன்னு சொன்னால் வரைவிலக்கணத்தை கொடுக்கலாம், அதையும் சொல்லித்தினாங்க. கட்டாயம் நாங்க பார்த்த விஷயம் என்ன? பிரதான வாய், அதே போன்று பக்கவாய், அதே போன்று கிளை கூம்பு ஆகியவற்றை கொண்டு காணப்படுகிற கூம்பு கூட்டு கூம்பு என அழைக்கப்படும். அப்ப இது வந்து எப்படி உருவாகுதுன்னு சொன்னால், இப்ப சாம்பல் மற்றது லாவா ஆகியவற்றை மாறிய ஒரு அடுக்காக கொண்டிருக்கின்ற போது இறுகி ஏற்கனவே வெளியேறிய அந்த துவாரம் வந்து இறுகுகின்ற போது பிறகு நீண்ட கால அடிப்படையில் என்ன நடக்கும், திடீரென்று வெடிக்கும் போது பெரிய ஒரு சத்தத்தோட பிரதான வாயாலையும் வெளியேறும், பக்க வாய்களாலேயும் அது வெளியேற பார்க்கும். அப்படி வெளியேறும் போது பக்க வாய் உருவாகும். சில வழிகள் அவை அடைபட்டால் பிரதான வாய் அப்படியானது கிளையால் ஒரு வாய் எடுத்துக்கொண்டு அவை கிளை கூம்புகளாக இல்லை ஒட்டுண்ணி கூம்புகளாக வளர்ச்சி பெறும். அடுத்த கவச எரிமலை. கவச எரிமலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், உயரம் குறைந்த, அதாவது உயரம் குறைந்ததும் அகலம் கூடியதுமான எரிமலை கூம்புகளை நாங்கள் கவச எரிமலை சொல்றோம். இதைத்தான் நாங்கள் இன்னொரு வகையில லாவா கூம்புன்னு சொல்லிட்டு. அப்ப இந்த லாவா கூம்பு தான் நாங்கள் ஏற்கனவே நான் விளக்கின மாதிரி எரிமலை குழம்புல காணப்படுகின்ற சிலிக்காவினுடைய அளவு ஐம்பத்தி ரெண்டு வீதத்தை விட குறையும் போது அந்த பாறை குழம்பு அதே நேரம் குறைவாகவும் அதே நேரம் மெதுவாகவும் வெளியேறுகின்றது. இந்த எரிமலை கூம்பினுடைய அடிவாரம் நோக்கி வேகமாக, அடிவாரம் நோக்கி அந்த குறிப்பிட்ட பாறை குழம்பு நகர்ந்து செல்லும். இதால வந்து உயரம் குறைவானதும் அகலம் கூடியதுமான எரிமலை தோற்றம் பெறும். இவற்றை வந்து கேடை எரிமலை இல்லை கவச எரிமலை, லாவா கூம்பு அழை. இப்படி நாங்கள் இதுக்கு விடை எழுத தெரிஞ்சுக்கணும். சரிதானே? மூன்று எரிமலை, மூன்று புரோவிச நிலவரங்கள். மூன்று தலையீட்டு எரிமலையில் வருவோம். நாற்பது நிமிஷம் கொண்ட வகுப்பாகத்தான் இருக்க போகுது. தலையீட்டில் ஒரு எரிமலையில் வருவார்கள். அதுல வந்து நான் முக்கியமாக நான்கு முக்கியமான மூன்று நிலவரங்களை சொல்லியிருக்கேன். ஒன்று ஆழத்தீப்பாறை, முத்துத்தீப்பாறை, கிடைத்தீப்பாறை. இவை மூன்று ஈஸியானது. படத்தை கீர்த்து அதனுடைய வடிவத்தை வச்சுக்கொண்டு விடை எழுதுகிறீர்கள்.
அப்ப ஆழத்தீப்பாறை நீங்க பார்த்தீங்கன்னா நாங்க பதோலித்தல் சொல்லி சொல்லுவோம், அல்லது உள்ளூட்டுல அது என்ன சொல்றது நாங்க பெருங்கற்பாறை குழம்பு என்று சொல்லி அழைக்கப்படும். அப்ப இது வந்து எப்படி உருவாகுதுன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு பள்ளங்கள்ல மிகப்பெரிய ஒரு பிளவுகள்ல இந்த பாறை குழம்புகள் வந்து தேங்கி நீண்ட கால அடிப்படையில வந்து வெளித்தெரிகின்ற போது ஆழத்தீப்பாறைகள் தோற்றம் வருது. அதே போல குத்து தீப்பாறை, இவையெல்லாம் இந்த இந்த தீப்பாறை இந்த தலையத்தில் உரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவற்றுடைய வடிவத்தை வச்சுக்கணும் பேர் அழைக்கப்படுது. படத்தை காட்டுறேன். அப்ப இது வந்து ஆழத்தீப்பாறை, நம்ம குத்து தீப்பாறை குத்தாக, கிடை தீப்பாறை கிடையாது. இது தீப்பாறை. இப்ப குத்து தீப்பாறையை பொறுத்த வரைக்கும் ஒடுங்கிய வடிவமுடையதாகவும் உயரமானதாகவும் காணப்படுறது குத்து தீப்பாறை. அந்த வகையில போய் வந்து பாறைப்படை தளங்களுக்குள்ளே குத்தாக இறுக்கி கட்டித்து விடுவதனால் இந்த குத்து தீப்பாறை உருவாகுது. குத்தாக இறுக்கி கட்டித்து விடுவது. அதே நேரம் வந்து பல கிலோமீட்டர் நீளத்துக்கு இருக்கும். அதே நேரம் ஆஹ் அருகில் உள்ள பாறைகளோட வன்மையாகவும் அரிக்க முடியாததாகவும் இருக்கும். அடுத்த கிடைத்தீ பாறைகள் என்று பார்த்தோம்னு சொன்னால் பாறை படைத்தளங்களுக்கு கிடையான வடிவில படிந்திருக்கிறதால உருவாரில் உருவங்களை நாங்கள் கிடைத்தீ பாறைன்னு சொல்லுவோம். இவை வந்து கிடையாக அமைந்திருக்கிறதால ஏனைய பாறைகள் அரிக்கப்பட்டதுக்கு பிறகு பெஞ்ச் மாதிரியான வாங்குகள், பெஞ்ச் என்று சொல்லுவோம், அந்த மாதிரியான நிலத்தோற்றங்களை இந்த மாதிரி பெஞ்சுகள் மாதிரி உருவாகும். ஏன்னா அவங்க இவங்க எரிப்பாங்க, அப்படி மேலுக்கு அரிக்கப்பட்டோம் கீழுக்கும் சில அரிக்கப்பட்டால் இது இருக்கு. இந்த மாதிரியானதெல்லாம் கிடைத்தீப்பாறை சொல்லுவோம். சரிதானே? அப்ப குத்துத்தீப்பாறை, கிடைத்தீப்பாறை, ஆழத்தீப்பாறை, இந்த மூன்றையும் நீங்க தலையீட்டு நிலவரங்களுக்கு நீங்கள் விளக்கம் எழுதலாம். சரிதானே? இதோட இந்த வகுப்பை நாங்க நிறைவு செய்கிறோம். ஆகவே இந்த எரிமலைகள் பற்றிய வினாக்கள் வரும்போது இந்த குறிப்பிட்ட விடயங்கள் தொடர்பாக கவனம் எடுக்க சரிவா விடயங்கள். அடுத்த வகுப்புல சந்திப்போம். நன்றி.